ஒரு கப்பல் மிதந்துட்டு இருக்குது, வழி தெரியாம, நிலம் எதுன்னே தெரியல. இங்கேருந்து ஒருத்தன் டார்ச் லைட் அடிச்சானா, நிலம் எங்க இருக்குன்னு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. அந்த ஒளியே அவன் கண்ணுக்கு தெரியாது. ஆனா கலங்கரை ஒளி விளக்கு ஒளி விளக்கு சுழலும் போது அந்த ஒளி அவன் கண்டுபிடிச்சு தரை எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவான். அதுபோல தான் நாம கலங்கரை விளக்காக இருக்கும் அந்த கடவுளுக்கு நமக்கு என்ன செய்யணுன்றது தெரியுன்ற முழு நம்பிக்கையோட ஒரு கோயிலுக்கு போகும் பொழுதோ இல்லை கடவுளை பிரார்த்தனை செய்யும் பொழுதோ, அப்பா உங்களுக்கு எனக்கு என்ன வேணும்னு தெரியும், ஆனால் எனக்கு கேட்க தெரியாது, நான் இது வேணும் அது வேணும்னு கேட்டுருவேன், ஆனால் அது கிடைச்சிரும், நீ கொடுத்துருவ, இருந்தாலும் அதில் இருக்கிற பாதிப்பும் உனக்கு தான் தெரியும். சரி நான் என்ன பண்ணுறது, இந்த பையன் அடம் பிடிக்கிறானேன்னு கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் அந்த பாதிப்பில் கண்ணீர் மல்கும் போது அதுலேருந்து காப்பாற்றுறதும் நீங்கள் தான். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எனக்கு அது வேணும் இது வேணும்னு இந்த பூமிக்குரிய விஷயங்களை கேட்கறதுக்கு பதிலாக எனக்கு நீங்கள் எப்பவும் என் பக்கத்தில் என் இதயத்தில் நீங்கள் வீற்றிருந்தீங்கன்னா எந்த தவறையும் நாம் செய்யாதவாறு, அந்த தவறில் போய் நான் சிக்காதவாறு என்னை நீங்கள் காப்பாற்றிடுவீங்க. அந்த முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் இறைவா என் இதயத்தில் நீங்கள் எப்பவும் குடியிருக்கணும்னு வேண்டது தாங்க ரொம்ப சிறந்த விஷயம்.